பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்தும் வீரன் நெகேமியா ஆவியை அளித்தே. வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்தும் வீரன் நெகேமியா ஆவியை அளித்தே. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ரோமர் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 13வது வசனம். ரோமர் 15:13. நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் ஒவ்வொருவரையும் இன்றைக்கு ஆண்டவர் நிரப்பப் போகிறாராம். ஆகவே நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்து விசுவாசத்தோடு கூட அவரிடத்திலே நாம் பற்றுதலாய் இருக்கும் பொழுது நாம் எல்லாவித சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ளுவோம். மாத்திரமல்ல, நம்மை எல்லா விதங்களிலும் சமாதானத்தினாலே நிரப்பி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எபேசியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவரை பற்றுகிற விசுவாசம், அவரை பற்றி கொண்டு அவர் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தினாலே அவருக்குள்ளே நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கிறது. கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். அவரிடத்திலே விசுவாசம் வைக்கிறவர்கள் ஒரு நாளும் கெட்டு போக மாட்டார்கள். அவர் தைரியம் கொடுக்கிறார். திட நம்பிக்கையோட தேவாதி தேவனிடத்தில் சேரக்கூடிய சிலாக்கியத்தையும் அந்த நம்பிக்கை நமக்கு உண்டாக்குகிறது.
அந்த விசுவாசம் நமக்கு உண்டாக்குகிறது. ஆகவே நாம் திட நம்பிக்கையோட ஆண்டவரிடத்திலே சேருகிற சிலாக்கியத்தை விசுவாசத்தின் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். கர்த்தரிடத்திலே நாம் எந்த சந்தேகமும் படாமல் ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை விசுவாசிக்கும் பொழுது தேவனிடத்திலே சேரக்கூடிய சிலாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். எபிரேயர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 23வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறாரே என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதிலே நாம் கிறிஸ்துவின் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையை எப்பொழுதும் அறிக்கையிட வேண்டும். அவரே என்னுடைய நம்பிக்கை. நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதுல அசைவில்லாமல் உறுதியாயிருக்க வேண்டும். அப்பொழுது வாக்குத்தத்தம் பண்ணினவர் நம்முடைய வாழ்க்கையில உண்மையாயிருந்து எல்லா வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றுவார். ரோமர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது ஒரு நாளும் நாம் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள், அவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். ஆகவே அந்த நம்பிக்கையிலே நாம் சந்தோஷமாயிருக்க வேண்டும். நாம் கர்த்தரை நம்பினபடியினால் ஒரு நாள் வெட்கப்பட மாட்டோம். எப்பொழுது நாம் சந்தோஷமாயிருக்க வேண்டும். உபத்திரவத்திலே மிகவும் பொறுமையாயிருக்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் நான் வரவே கூடாது. உபத்திரவம் படும் பொழுது நாம் பொறுமையாயிருந்து அந்த உபத்திரவத்தை சகித்து மேன்மையான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே ஜெபத்திலே நாம் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஜெபத்தை நாம் விட்டுவிடவே கூடாது. ஜெபத்திலே உறுதியாய் இருக்க வேண்டும். தானியேலுடைய வாழ்க்கையில அவன் தினமும் 3 வேளையும் தவறாமல் தேவனை ஸ்தோத்திரித்து முழங்கால் படியிட்டு ஜெபிப்பான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே ஜெபத்திலே நாம் உறுதியாய் தரித்திருக்கும் பொழுது தானியேலை உயர்த்தின ஆண்டவர் நம்மையும் உயர்த்துவார். தானியேலுக்கு மறைபொருட்களை வெளிப்படுத்துகிற ஞானத்தை கொடுத்த ஆண்டவர் நமக்கும் அந்த ஞானத்தையும் அறிவையும் ஆண்டவர் தருவார். ஆகவே நாம் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருப்போம். 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு பலவீனத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவரிடத்திலே கேட்டார், ஆண்டவரே, இந்த மாம்சத்திலே எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது என்னை குட்டுகிற சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது, அது என்னை விட்டு நீங்கும்படி 3 முறை உம்மிடத்துல நான் விண்ணப்பித்தேன். ஆண்டவர் எனக்கு தந்த பதில், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார் என்று இங்கே எழுதுகிறார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி, நாம் ஒவ்வொருவர் மேலும் கிறிஸ்துவின் வல்லமை தங்கும்படி பலவீனங்களை குறித்து மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லுகிறார். நாம் பலகீனங்கள் வரும் பொழுது சோர்ந்து போய்விடக்கூடாது. இந்த பலவீனத்திலே ஆண்டவருடைய பலன் பரிபூர்ணமாய் வெளிப்படும் என்று சொல்லி நாம் சந்தோஷமாய் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நிறைவான பலனை நாம் பெற்றுக்கொள்ளுவோம், நிறைவான ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஆண்டவர் கொடுக்கிற எல்லாவித சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிறைவாக பெற்று அனுபவிக்க முடியும். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் எமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற ஒவ்வொருவரும் அந்த விசுவாசத்தினால் உண்டாகிற எல்லா சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிறைவாய் பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். ஆண்டவருக்குள் தேவனோடே சேரும் சிலாக்கியத்தை ஒவ்வொருவரும் திட நம்பிக்கையோட பெற்று அனுபவிக்க நீர் உதவி செய்யும். நம்பிக்கையில சந்தோஷமாயிருக்க உதவி செய்யும். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க உதவி செய்யும். ஆண்டவருடைய கிருபையை மாத்திரம் மேன்மா பாராட்டி கொண்டு, என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்ன ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையை மாத்திரம் பற்றி கொண்டிருந்து மேன்மையான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.